அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். இன்று நாங்கள் பார்க்கக்கூடிய பாடம் என்னவென்றால் இஸ்லாமிய உடலுறவு சட்டங்கள். இது சம்பந்தமான தெளிவு இல்லாத காரணத்தினால் அநேகமானவர்கள் மிகவும் ஒரு மோசமான இல்லற வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாங்கள் கண்ணூராக கண்டு கொண்டிருக்கின்றோம். எனவே இது தெளிவான ஒரு விளக்கத்தை உங்களுக்கு தருவதற்காக வேண்டி இந்த தலைப்பின் கீழ் இந்த பாடத்தை நிகழ்த்துகின்றோம். இந்த பாடத்தில் ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், இது மிகவும் ஒரு பெரிய பாடம். இந்த பாடத்தில் நாங்கள் துண்டு துண்டாக ஒவ்வொரு கட்டம் கட்டமாக உங்களுக்கு தேவையான அளவு வீடியோவை நாங்கள் வந்து பதிவிடுகின்றோம். எனவே நீங்கள் உங்களுக்கு தேவையான விடயங்களை அதில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் ஓர்டராக பார்த்து வந்தால்தான் இது முழுமையாக உங்களுக்கு புரியக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. எனவே அனைவரும் முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து தெளிவு பெற வேண்டும். இஸ்லாம் முழுமையான மார்க்கம் என்பது வாழ்வின் ஒவ்வொரு துறைக்கும் அது வழங்கும் வழிகாட்டுதலில் பிரதிபலிக்கின்றது. தூய்மை, வணக்க வழிபாடு, வணிக சட்டத்திட்டங்கள், திருமண சட்டங்கள், சொத்து பங்கீட்டு சட்டங்கள் என அனைத்திலும் அது வெளிப்படுகிறது. தன் போதனைகளின் முழு வீச்சையும் பின்பற்றுமாறு அது வலியுறுத்துகிறது. நம்பிக்கையின் அடிப்படை கூறுகள், வணக்க வழிபாடுகள், நிதி கொடுக்கல் வாங்கல், சமுதாய சமூக நடத்தை முறைகள், ஒழுக்க நெறிகள் அனைத்தும் அதில் அடங்கியுள்ளன. இறைவன் கூறுகிறான், நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் இஸ்லாத்திற்குள் முழுமையாக நுழைந்து விடுங்கள், ஷைத்தானின் அடிச்சுவடை பின்பற்றாதீர்கள், நிச்சயமாக அவன் உங்களுக்கு வெளிப்படையான பகைவன் ஆவான் என்று குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான். திருமணத்தின் நோக்கங்களில் ஒன்று ஒருவர் தன் பாலியல் தேவைகளை அனுமதிக்கப்பட்ட வழிகளில் நிறைவு செய்து கொள்ள வேண்டும் என்பதாகும். இருவரில் ஒருவர் திருப்தி அடையாவிட்டாலும் கூட அவர் தன் பாலுணர்வுகளை வேறு வழிகளில் தீர்த்து கொள்ள அதிகமாக தூண்டப்படலாம். பல நேரங்களில் கணவன் மனைவி இருவரில் ஒருவர் ஓர் உடலுறவு செயல் வடிவை விலக்கப்பட்டது என்று தவறுதலாக எண்ணி அதில் ஈடுபட மறுக்கக்கூடும். இதனால் அவர்களுக்கிடையில் உறவு பிரச்சனை ஏற்படலாம். ஆகவே தம்ப தம்பதிகள் உடலுறவு நடத்தை குறித்த இஸ்லாமிய போதனைகளை புரிந்து கொள்வது மிகவும் அவசியமானதென்றாகும். ஏனெனில் ஆரோக்கியமான பாலியல் வாழ்வு மேற்கொள்வதுடன் தாம்பத்திய மோதலையும் தவிர்த்துவிடலாம்.
பொதுவாக பாலியல் குறித்த எந்த ஒரு கலந்துரையாடலும் மார்க்க நன்னடத்தைக்கும் அதபு, அதாவது அதபு நாண உணர்வுக்கும் ஹயா நாண உணர்வுக்கும் பங்கம் ஏற்படுத்தும் செயல் என்று சிலர் கருதக்கூடும். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பாலியலை குறித்து விரிவாக விளக்கியுள்ளார்கள் என்பதை அவர்கள் அறியாதவர்களாகவே இருக்கின்றார்கள் என்று எண்ணத் தோன்றுகிறது. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலியல் செய்திகளை எப்படி எப்படியெல்லாம் கற்பித்தார்கள் என்பது பற்றி ஏராளமான நபிமொழிகள் ஹதீஸ்கள் உள்ளன. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உடலுறவு தொடர்பான கேள்விகளை கேட்பதிலிருந்து நபித்தோழர்கள் வெட்கப்பட்டு ஒதுங்கவில்லை. பிரபலமான ஒரு சம்பவத்தில் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதரிடம் வந்து, ஒருவர் தம் மனைவியை பின்புறத்திலிருந்து, அதாவது ஆசனவாயில் அல்லாமல் பெண் குறியில் புணர்வது அனுமதிக்கப்பட்டதா என்பது பற்றி வினவினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை அவமரியாதையாக கேள்வி என்று கண்டிக்கவில்லை. மாறாக இந்த கேள்வியின் பதிலை குர்ஆனிய வசனங்களாக அல்லாஹ்வே இறக்கி வைக்கும் வரை காத்திருந்தார்கள். இது சுனன் திர்மிதி என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவாக இருக்கின்றது. இன்னும் சொல்ல வேண்டுமானால் பெண்களும் கூட பாலியல் தொடர்பான கேள்விகளை தயக்கமே வெட்கமோ இன்றி அல்லாஹ்வின் தூதரிடம் கேட்க துணிந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவற்றுக்கெல்லாம் பதில் உரைப்பதிலிருந்து வெட்கப்பட்டு ஒதுங்கவில்லை. இத்தனைக்கும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கையிலேயே நாணம் மிக்கவர்கள். ஹலரத் உம்மு சலாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கின்றார்கள், உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அல்லாஹ்வின் தூதரிடம் வந்து கூறினார், அல்லாஹ்வின் தூதரே, நிச்சயமாக அல்லாஹ் உண்மையானவற்றில் வெட்கப்படுவதில்லை. ஒரு பெண் ஈரக்கனவு கண்ட பின் குளிப்பு அவள் மீது கடமையா? அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம், திரவம் வெளிப்பட்டிருந்தால் என பதிலளித்தார்கள். ஹலரத் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தம் முகத்தை மறைத்து கொண்டு கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஒரு பெண்ணுக்கும் கூட திரவம் வெளிப்படுமா என்று கேட்டார்கள். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம், பிறகு எப்படி மகன் தாயின் சாய சாயலில் பிறக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதிலளித்தார்கள். இது புகாரில் பதிவான ஹதீஸ். இங்கு நாம் கவனிக்க வேண்டியது அந்த ஹதீஸை மட்டுமல்ல, ஈரக்கனவு போன்ற பாலுணர்வு செய்திகளை பற்றி அல்லாஹ்வின் தூதரிடம் கேட்பதில் கேட்பதிலிருந்து கூட ஒரு பெண்ணுக்கு தயக்க உணர்வு இல்லை அக்காலத்தில்.
அல்லாஹ் உண்மையானவற்றில் வெட்கப்படுவதில்லை எனும் ஹலரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வாசகத்திலிருந்து தீன் மார்க்க விஷயங்களை கற்பதில் வெட்க உணர்வு என்பது கிடையாது எனும் தெளிவான செய்தி நமக்கு கிடைக்கின்றது. இதே சொற்தொடரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசனவாய் உறவை தடை செய்த போதும் பயன்படுத்தியுள்ளார்கள். அல்லாஹ் உண்மை கூறுவதில் வெட்கப்படுவதில்லை, பெண்களின் ஆசனவாயில் புனரா புணராதீர்கள் என்ற ஹதீஸ் சுனன் இப்னு மாஜா, முஸ்னத் அஹ்மத் மற்றும் பிற தொகுப்புகளிலும் இது பதிவாகியுள்ளது. உண்மையில் இறைவனின் போதனைகளிலிருந்து அவனுடைய தூதரின் போதனைகளிலிருந்தும் வெட்கப்பட்டு ஒதுங்கிக் கொள்வது தவறானது. அது பாலியல் விஷயங்கள் குறித்தவையாக இருந்தாலும் சரி. முஜா முஜாஹிதிடமிருந்து இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அறிவிக்கின்றார்கள், வெட்கப்பட்ட ஒரு மனிதராலும் ஆணவமுடைய ஒரு மனிதராலும் தூய அறிவை இல்மை பெற்றுக்கொள்ள முடியாது. இது புகாரில் வந்த பதிவு. நாணம் இஸ்லாத்தில் ஓர் அடிப்படை கூறு என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. எனினும் மார்க்க விஷயங்களை கற்பது என்று வரும்பொழுது அது தடைக்கல்லாக இருக்கக்கூடாது. நவீன உலகில் பாலியல் குறித்து கேள்விகள் வெளிப்படையாக கலந்து கலந்துரையாடப்படுகின்றது, அதுவும் பெரும்பாலும் அநாகரிகமான விதத்தில். எனவே பாலியல் குறித்து விஷயங்களை ஒழுக்க நாகரிகம் கொண்ட இஸ்லாமிய போதனைகளை சரியான முறையில் கற்பதில் நாம் ஏன் வெட்கப்பட வேண்டும்? இந்த வீடியோவில் ஆண் பெண் பாலியல் மிக வெளிப்படையாக இருப்பதாக உணர்வோர் இறைவனின் சொற்களை மனதில் வைத்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நிச்சயமாக அல்லாஹ் உண்மையை விளக்கும் விஷயத்தில் வெட்கப்படுவதில்லை. குர்ஆன் முப்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சாவது வசனத்தில் இருக்கின்றது. இதனே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னலாரின் தோழர்களுக்கும் எதிரொலித்துள்ளார்கள். எனவே தம்பதி தம்பதியருக்கு இடையிலுள்ள பாலியல் பிரச்சனையே மணவாழ்வின் விரிசலுக்கு காரணமாக அமைதல், நவீன காலத்தில் பாலியல் மீதான தீராத மோகத்தினால் முஸ்லிம்கள் மீது அது ஏற்படுத்தும் கடுமையான தாக்கம் ஆகியவற்றால் பாலியல் குறித்த இஸ்லாமிய வழிகாட்டுதல் முஸ்லிம்களுக்கு பெரிதும் தேவைப்படுகின்றன. மணவாழ்வில் நீடிக்கும் இதமான உடலுறவு இன் இன்றியமையாதது. மணவாழ்வு குலைவதற்கான அடிப்படை காரணங்களும் ஒன்று குறை குறை குறைபற்ற உடலுறவு என இன்று அன்றாடம் நடைபெறும் விவாகரத்து வழக்குகளிலிருந்து தினசரிகளிலிருந்து தின தினசரிகளிலிருந்தும் நாம் கண்கூடாக காணலாம். தாம்பத்திய உறவு விரிசலின் ஆணிவேர் பெரும்பாலும் உடலுறவு அதிருப்திதான். படுக்கை அறையில் தொடரும் பிரச்சினை, மனக்கசப்பு, மகிழ்ச்சியின்மை, எரிச்சல் என தொடர்ந்து சில வேளைகளில் மனவிலக்கில் போய் முடிகிறது.
மேலும் முஸ்லிம்களின் பலர் உடலுறவு உடலுறவு குறித்து இஸ்லாமிய சட்டங்களையும் ஒழுக்கங்களையும் பற்றி அறவே தெரியாதவர்களாக இருக்கின்றார்கள். மாதவிடாய் காலத்தில் புணர்வது தடுக்கப்பட்டுள்ளது என்பது கூட சிலருக்கு தெரியாது. மேலும் பலர் தங்கள் வாழ்க்கை இஸ்லாமிய போதனைகளுக்கு ஏற்ப அமைத்து கொள்ள விரும்புகின்றனர். கற்பதற்கோ ஆர்வமும் கொண்டிருக்கின்றனர். ஆனால் அறிஞர்களிடம் நேரடியாக கேட்பதற்கு சங்கடப்படுகின்றனர். இப்படிப்பட்டவர்களுக்காகவும் இந்த வீடியோ புரோசனமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை இன்ஷா அல்லாஹ் கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வீடியோக்கள் போட போட வந்துட்டு இருக்கும். நீங்கள் பார்த்து புரோசனம் அடையலாம். முக்கியமான இதுக்கு பிறகுதான் முக்கியமான சட்டத்திட்டங்கள், முக்கியமான விஷயங்கள் வர இருக்கின்றன. முழுமையாக வீடியோவை பார்த்து புரோசனப்படுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ரஹ்மத் செய்வான்.